ஹலோ உறவுகளே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மீஷோவில் வந்து எப்படி நம்மளோட ப்ராடக்ட்டை வந்து அப்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியான வேலை, ஷார்ட்டாக சொல்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம ப்ராடக்ட் வந்து பண்ணுறோம் அப்படின்னா அதை வந்து எப்படி சேல் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு வந்து இப்போ நிறைய வந்துருச்சு. அப்படி இருந்தாலும் மீஷோவில் வந்து நம்ம கம்மியான ப்ரைஸ்க்கு எப்படி நம்மளோட ப்ராடக்ட்டை வந்து அப்லோட் பண்ணுறது, அதுலேருந்து என்ன ரிசல்ட்லாம் வருது அப்படிங்கிறதெல்லாம் இதில் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து வீடியோவில் எப்படி அப்லோட் பண்ணுறது நம்மளோட ப்ராடக்ட்டை அப்படின்றது தான் சொல்ல போகிறேன். ஸோ இப்போ நீங்கள் மீஷோட ஆப்குள்ளே போய்க்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட சப்ளையர் ஐடி இருக்கும். அதில் வந்து ப்ரொசீட் பண்ணி உங்களோட ஐடிக்குள்ளே வந்து போய்க்கோங்க, உங்கள் சப்ளையர் ஐடிக்குள்ளே. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஹோம் இருக்கும், ஆர்டர்ஸ், ரிட்டன், இன்வென்ட்ரி, மெனு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கீழே கார்னரில் இருக்கும். கேட்லாக் அப்லோடுன்னு இருக்கும் சொல்லிட்டு அதில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எப்படி அப்லோட் பண்ணுறது ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து காட்டும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும்னா உங்களோட ப்ராடக்ட்டோட கேட்டகரியை வந்து செலக்ட் பண்ணணும். ட்ரெஸ் போட போகிறீங்க அப்படின்னு இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி கேட்டகரியை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே வந்து உங்கள் ப்ராடக்ட்டோட இமேஜ் இருக்கணும். இந்த இமேஜ் பார்த்தீங்க அப்படின்னா அது மேலே வந்து எந்த ஒரு இதுவுமே இருக்கக்கூடாது, லெட்டர்ஸோ அந்த மாதிரி எதுவுமே எழுதக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் நீங்கள் எழுதுறதுனா எழுதிக்கலாம். ஸோ உங்களோட ப்ராடக்ட்டோட வேரியன்ட் பிக்சர்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாத்தையும் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணி இங்கே பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணினதுக்கு அப்புறமேட்டுக்கு இங்கே என்ன ஆகும் அப்படின்னா அடுத்தது உங்களோட ப்ராடக்ட் நேம் இருக்கும். ஸோ அந்த நேம் வந்து நீங்கள் உங்கள் ப்ராடக்ட் என்ன வகையில் வரும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் பார்த்து தெளிவாக அதில் வந்து டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் பேக் ஆஃப் 1 கொடுக்க போகிறீங்களா, பேக் ஆஃப் 2 கொடுக்க போகிறீங்களா, கஸ்டமரை எப்படி அட்ராக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த நேம் கொடுங்க. அதுக்கப்புறம் ப்ராடக்ட்டோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்ன கொடுக்கணும்னா ப்ராடக்ட்டை பற்றின டீட்டெயில்ஸ். இப்போ ஒரு வேளை கிளாத்தாக இருந்துச்சு அப்படின்னா அது என்ன மாதிரியான கிளாத்து, என்ன சைஸ், அந்த மாதிரி எல்லாமே நீங்கள் கொடுக்கலாம். இல்லை இது வந்து இந்த மாதிரி போடலாம், நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம், வாஷ் பண்ணக்கூடாது, அந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா செகண்ட் வந்து பேசிக் டீட்டெயில்ஸ்குள்ளே போகும். ஸோ இதுக்குள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் ட்ரெஸ் இந்த மாதிரிலாம் ஆர்டர் போட்டிருந்தீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி வரும். இப்போ வந்து நான் ட்ரெஸ்ஸுக்கு தான் போட்டிருக்கேன். ஸோ அதோட ட்ரெஸ்ஸோட வெயிட் எவ்வளோ வருது, அதுக்கப்புறம் அதோட கலர் என்ன, அது என்ன மாதிரி மெட்டீரியல் வருது, இப்போ நம்ம எத்தனை குவான்டிட்டி கொடுக்குறோம் அப்படிங்கிறதும், அப்புறம் அதோட பேட்டர்ன், சோல் மெட்டீரியல், அதுக்கப்புறம் அதோட சைஸ் இதெல்லாம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் ப்ரைஸ் அண்ட் டேக்ஸ் டீடைல்ஸ் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு இடம் இது மட்டும்தான். ஸோ இப்போ மீஷோ ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ லோவாக கொடுக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ கஸ்டமர் வந்து அட்ராக்ட் பண்ணும். ஸோ இங்கே வந்துட்டு நீங்கள் இப்போ நீங்கள் ஒரு சுடிதார் போடுறீங்க அப்படின்னா அந்த டாப்போட விலை வந்து ஒரு 300 ரூபா அப்படின்னா உங்களுக்கு ப்ராஃபிட் எல்லாமே வச்சு அது ஒரு 350 ரூபா அந்த மாதிரி ரேட்டுக்கு நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ராங் டிஃபெக்டிவ் ரிட்டர்ன் ப்ரைஸ் வந்து அவங்களே வந்து சொல்லிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் எம்ஆர்பி, இப்போ நீங்கள் 350 ரூபாய்க்கு வச்சு விற்கிறீங்க அப்படின்னா 500 ரூபா இல்லை 550 ரூபா அப்படின்ற மாதிரி எம்ஆர்பி கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் கீழே மேனுஃபேக்சர் டீட்டெயில்ஸ் எல்லாமே போகும். ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் தெளிவாக கொடுத்துடணும். இந்தியானா இந்தியா, பேக்கெட் டீட்டெயில்ஸ் நீங்கள் எங்கேருந்து பண்ணுறீங்க அப்படிங்கிறத பண்ணி சொல்லிடணும். அதுக்கப்புறம் இம்போர்ட்டட் டீட்டெயில்ஸ் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் மேனுஃபேக்சர் டீட்டெயில்ஸ் அதுவும் நீங்கள் வந்து கொடுத்தணும். கொடுத்தீங்க அப்படின்னா அடிஷ்னல் டீட்டெயில்ஸ்குள்ளே வந்து போகிடும். இப்போ அடிஷ்னல் டீட்டெயிலில் வந்து உங்களுக்கு என்ன கேட்கும் அப்படின்னா ஸ்டைல் கோட் இல்லை ப்ராடக்ட்டோட ஒரு ஐடி, இது வந்து பர்டிகுலராக கொடுக்கணும்னு கிடையாது. நம்மளே வந்து ஒரு எதுனாலும் ஒன்று க்ரியேட் பண்ணிக்கலாம். அதுலேயே உங்களுக்கு லைட்டாக வந்து காட்டும், ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு என்ன கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதெல்லாம் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ உங்களோடது இந்த பிராண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் பிராண்ட் மென்ஷன் பண்ணலாம். அப்படி பிராண்ட் இல்லைன்னா அதுவும் போட தேவையில்லை. ஸோ அதுக்கப்புறமேட்டுக்கு உங்கள்கிட்ட எவ்வளோ ஸ்டாக் இருக்குது இப்படி எல்லாமே போட்டுட்டு சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது வந்து ப்ராசஸில் போய் நிற்கும். QC ப்ராசஸ்ன்னு சொல்லிட்டு வரும். ஸோ அது வந்ததுக்கப்புறமேட்டுக்கு அவங்க மீஷோவில் இருந்து அதை வந்து பார்ப்பாங்க. ஸோ பார்த்துட்டு உங்களோட ப்ராடக்ட் வந்து meesho தரப்புலேருந்து விற்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க அப்படின்னா என்ன மாதிரி இருக்குன்னா, QC இன் பாஸ் அப்படின்னு சொல்லி காட்டும். உங்களோட ப்ராடக்ட்டுக்கு கீழே நல்ல க்ரீன் கலரில் காட்டும். ஸோ அதை பார்த்து தான் வந்து நம்ம கண்டுபிடிக்கிறோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆர்டர் வருது, எப்படி வந்திருக்கு என்னன்னு பார்க்குறது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். Thank you, bye.